அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அதிசய நிகழ்வு ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இன்றைய நாளை தவறவிட்டு விடாதீர்கள் அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு இன்றைய நாள் என்ன நாள் என்று பார்க்கும்போது இன்றைய நாள் சிவபெருமானுக்குரிய அண்ணாபிஷேகம் நிகழக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக அமைகிறது அண்ணாபிஷேகம் என்பது சிவாலய விழாக்களில் ஒன்றாகும் சோற்றை வடித்து ஆரவைத்து அதனை தெய்வ திருமேனியில் சாற்றி அதன் மீது அதிர்சம் மடை போன்றவற்றை கொண்டு அலங்கரித்து வழிபடுவதே அண்ணாபிஷேகம் ஆகும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது பால் தயிர் தேன் போன்ற பொருட்களின் வரிசையில் அன்னத்தையும் அபிஷேகம் செய்வர் சிதம்பரத்தில் ஸ்படிகலிங்கமூர்த்திக்கு அண்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது அண்ணாபிஷேகத்திற்கின்ற ஐப்பசி மாத பௌர்ணமியை ஒட்டி வரும் அஸ்வினி திருநாளை குறித்து வைத்துள்ளனர் இந்த நாளில் பிற்பகலில் சிறப்பாக அண்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது சிவலிங்கமூர்த்திக்கு பால் தயிர் போன்றவற்றில் அபிஷேகம் செய்து நன்கு ஒற்றாடை சாற்றி அதன் அன்னத்தை முழுவதும் மூடும்படி அபிஷேகம் அதன் மீது அதிரசம் அப்பம் முறுக்கு வடை தேன்குழல் போன்றவற்றால் அலங்கரித்து எதிரே அடுக்கு இலைகள் ஈட்டு அதில் வாழைக்காய் கறி வெண்டைக்காய் கறி போன்ற கறி வகைகள் சுண்டல் புளியோதரை வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் போன்ற அன்னங்கள் பாயாசங்கள் போன்றவற்றை அலங்காரமாக வைத்து வழிபாடு செய்யப்படும் பெருமானுக்கு சகல தீபாராதனைகள் வேத தேவார திருமுறை பாராயணங்களும் நடத்தப்படும் அன்ன குவியலில் அமர்ந்திருக்கும் பெருமானை கண்ணார கண்டுகளித்த பின் திரையிட்டு அலங்காரங்களை தலைவர் பெருமானின் உச்சியில் வைக்கப்படும் சோற்று திரளையும் படைக்கப்பட்ட பட்சணங்கள் கரிகள் ஆகியவற்றில் சிறுபகுதி அகன்ற தட்டில் வைக்கப்படும் அதை பரிசாரகன் தலைமீது வைத்து குடை தீவட்டியுடன் மேலதாளங்கள் முழங்க ஆலயத்தையும் திருவீதிகளிலும் வலம் வந்து தீர்த்த குளத்தில் கரைத்து விடுவார்கள் பின்னர் கோவிலுக்கு வந்து பெருமானுக்கு அபிஷேகம் தீபாராதனை செய்து பெருமான் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை எடுத்து குழம்பு தயிர் போன்றவற்றுடன் கலந்து அன்பர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும் பெருமான் உயிர்களுக்கு வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் உணவாகவும் நீராகவும் இருப்பதை குறிப்பதாகவும் அனாபிஷேக விழாவை காண்பதும் அதில் அளிக்க நிவேதனங்களை உண்பதும் பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது அண்ணாபிஷேக படையல் உணவை உண்பவர்களுக்கு வாழ்வில் உணவு தட்டுப்பாடு வராது என்று நம்பப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் மகர ராசினியர்களான நீங்கள் சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக பித்ரு தோஷம் பாவங்கள் நீங்கி சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது